வணக்கம் மக்களே. நேற்று நாடாளுமன்றம் மிகப்பெரிய அளவில் முடக்கப்பட்டுச்சு. என்ன அப்படின்னா வந்து இந்தியர்களுக்கு வந்து கையிலையும் கால்லையும் விலங்கிட்டு கிட்டத்தட்ட 40 மணி நேரம் வந்து இராணுவ விமானத்தில் பயணம் செய்து வந்து பஞ்சாப்பை வந்து அடைஞ்சிருக்காங்க. 104 பேர் வந்திருக்காங்க. ஸோ இதில் வந்து என்ன அப்படின்னா, இதில் வந்த கைது செய்யப்பட்டு இங்கே வந்தவங்க என்ன சொன்னாங்கன்னா, 40 மணி நேரம் எங்களுக்கு இந்த கையிலையும் காலில் இருந்த விலங்குகள் வந்து அகற்றப்படலை. அந்த சீரியஸ்னஸ் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருப்பாங்க அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் நமக்கு வந்து கவலை தரக்கூடியது. ஏன்னா வந்து கையையும் காலையும் கட்டி 40 மணி நேரம் ட்ராவலில் வந்து உட்காந்தே தான் வரணும். அதாவது வந்து கீழே தரையில் உட்காந்து தான் வரணும். அதுக்கு வந்து இதெல்லாம் கிடையாது, சீட்லாம் கிடையாது. இராணுவ விமானங்கிறதுனால நம்ம இந்த பேசஞ்சர் ஃப்ளைட்டு மாதிரியான ஃபெசிலிட்டிலாம் இருக்காது. ஸோ இந்த அசௌகரியங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்காங்க. இது வந்து தெரிஞ்ச உடனே எதிர்க்கட்சி எம்பிக்கள்லாம் வந்து மிக கடுமையான அமளியில் ஈடுபட்டாங்க. அதுக்கு வந்து நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து விளக்கம் கொடுத்துருக்காரு. இது வந்து அமெரிக்காவோட நடைமுறை 2012லேருந்து இது இருக்குது. நாங்கள் வந்து அமெரிக்க அரசாங்கத்துக்கிட்ட வந்து நாங்கள் ரிக்வெஸ்ட் பண்ணியிருக்கிறோம், இனி கைது செய்யப்படக்கூடிய இமிக்ரன்ட்ஸ், அதாவது இந்தியன்ஸை வந்து இந்த மாதிரி வந்து நான் மோசமாக நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி நாங்கள் ரிக்வெஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு விளக்கம் கொடுத்துருக்காரு. நம்ம வந்து கண்டிப்பாக நம்புவோம். வந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து அமெரிக்கா கூட ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பில் இருக்கவர். ஸோ இனி வரும் எதிர்காலத்தில் இது போன்ற டிபோர்டேஷனில் வர்ற நம்ம இந்தியர்களை வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா ட்ரீட் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்ப்போம். இதில் இதுக்கு இடையில வந்து ஒரு சில சமூக ஊடகங்களில் நம்ம மக்கள் கிடையாது, ஒரு சில ஆட்கள் வந்து என்ன பேசுகிறாங்கன்னா, இல்லை அவங்க வந்து இல்லீகல் இமிக்ரன், அவங்க வந்து தப்பு செஞ்சுருக்காங்க, அதனால வந்து அவங்களுக்கு வந்து கை விலங்கு போட்டு தான் வருவாங்க, கையிலே காலிலே விலங்குகள் போட்டு தான் வருவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பேசியிருக்காங்க. அங்கே பின்னாடி இருக்கிற அவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் பின்னாடி ஒரு மிகப்பெரிய ஸ்டோரி இருக்குது. அதை வந்து அவர் அந்த குறிப்பிட்ட நபர் வந்து கன்சிடர் பண்ணலை. அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒயிட் காலர், மிக ஒரு மேல்தட்டு வர்க்கத்திலேருந்து வர்றவர், அவர் அப்படி தான் பேசுவார். என்ன அப்படின்னா, இதில் வந்து இதிலேருந்து வெளியான ஒரு பஞ்சாபை சேர்ந்த ஒருத்தர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அவர் வந்து கொலம்பியா போயிட்டு கொலம்பியாவிலேருந்து பனாமா, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 85 கிலோமீட்ரு வந்து 7 மலைகளை ஏறி இறங்கி மெக்சிகோவிலேருந்து உள்ளே வந்து போயிருக்காரு. இவர் ஸ்பெண்ட் பண்ண மணி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 45 லட்ச ரூபா. இதுக்கு வந்து நம்ம பஞ்சாபில் சரி, நார்த் இந்தியாவிலலாம் நிறைய ஏஜென்ட் வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டே கொடுக்குறாங்களாம், அமெரிக்காவுக்கு நான் வந்து ஆள் அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 42 லட்சம் அவர் ஏஜென்ட் கொடுத்துருக்காரு. அது இல்லாமல் அந்த நடைமுறை செலவுகள்னு சொல்லிட்டு ஒரு 3-4 லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்காப்புல. இது போல் 60 லட்சம் செலவு பண்ணாங்க, 70 லட்சம் செலவு பண்ணவங்க அதிகம்.